ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த புதிய என்ன பார்க்க போறோம்னா, ராமர் கோயில் திறந்ததாகட்டும், திமுக மாநாடு நடத்துறதாகட்டும், எப்படி நடத்துனாங்க, எப்படி சொதப்புனாங்க அப்படின்றதுல நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி கவனிக்கப்படாத ஒரு விஷயம் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்பயுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் bjp, திமுக, அப்புறம் அதை சார்ந்த சில கட்சிகள், அதை சுற்றி சில கட்சிகள், லைக் நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இல்லை வந்து அதிமுகவாக இருக்கட்டும். ஸோ திமுக பண்ணுறதை அதிமுக எதிர்க்கும், bjp பண்ணுறதை நாம் தமிழர் கட்சி திமுக எதிர்க்கும். அப்புறம் திமுக பண்ணுறதை வந்து சில நேரத்தில் bjp எதிர்ப்பாங்க, நாம் சி நாம் தமிழர் கட்சியும் எதிர்ப்பாங்க எதிர்ப்பாங்க. ஸோ இப்படி அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ நேற்று என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கோவில் திறந்தாங்க இல்லையா, ராமர் கோயில் இவங்க திறந்தாங்க, சந்தோஷம். திமுக வந்து அதுக்கு முந்தின நாள் வந்து மாநாடு நடத்தினாங்க, சந்தோஷம். ஸோ அதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு நபர் வந்து கிறிஸ்டின் ஒருத்தர் இறந்துட்டார், துக்கமான விஷயம். ஸோ இது மூணுத்துக்கும் ஒரு முக்கியமான கனெக்டிங் பாயிண்ட் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி ராமர் கோயில் திறந்ததில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஊரில் பொதுவாக கோயில் திறந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கும்பாபிஷேகத்துக்கு என்ன பண்ணுவாங்க, உள்ளே போவாங்க, சாமியோட கண் திறக்கிறது, கலசத்தில் வந்து தண்ணி ஊற்றுறது, அந்த தீர்த்தத்தை எல்லாருமே தெளிக்கிறது, மக்கள் எல்லாரும் உள்ளே போவாங்க வருவாங்க, அப்படிலாம் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆனால் இவங்க கோயில் திறந்த விதத்தை பார்த்திங்கன்னா, modi தான் வந்து இந்து மக்களுக்கான ஐடென்டி மாதிரி அவர் இன்னமும் போய் பக்கத்தில் நின்றுட்டுருக்காரு. ஒரு நாட்டின் பிரதம பிரைம் மினிஸ்டர்ன்றதுனால அவர் போயிட்டு ஒரு கோயிலில் ஒரு முன்னுரிமை பெற்று எப்படி கடவுள் பக்கத்தில் அந்த சிலைக்கு பக்கத்தில் போய் நிற்கிற அனுமதியை யார் கொடுத்தா, என்ன தகுதி இருக்குது அவருக்கு அப்படின்றது தான் வந்து கேள்வி, என்னுடைய கேள்வி. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இந்தியாவிலே வந்து பிரைம் மினிஸ்டர் மட்டும்தான் வந்து ராமர் பக்கத்தில் போய் திறக்கிறதுக்கான ஆர்எல்ஸ் ஒரு சில பேர் அவர் கூட இருந்தாங்க modi பக்கத்தில் அந்த டைமில். அந்த கோயில் திறக்கிற, அந்த சிலை திறக்கிற, கண் திறக்கிற நேரத்துலையோ இல்லை வந்து அதை வந்து இவங்க ஏதோ அந்த தமிழில் சொன்னாங்கல்ல, நம்ம ஊரில் என்ன கும்பாபிஷேகம், அப்போ வந்து இந்து இந்துவில் வந்து முன்னிலைப்படுத்துறதுக்கு தகுதியான ஆள் ஒரே ஒரு ஆள் modi மட்டும்தான், மீதி எல்லாம் பேரிகேட்டுக்கு அந்த பக்கம் தாங்கணும். என்னடா நியாயம் அது? இந்து இந்து மதத்தில் எடுத்தவுடனே வா, ஏண்டா ஒரு கோயில்லாம் என்ன, யார் வேணால் போகலாம், யார் வேணால் வரலாம், அங்கேயுமே நீங்கள் மட்டும்தான் போய் நிற்கணும்னா என்னடா கதை இது? என்ன சரி, அட்லீஸ்ட்டு உங்கள் கட்சிக்காரங்களாச்சும் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தையாச்சும் உள்ளே விட்டுருக்கலாம், அதுவும் கிடையாது. அவங்கள என்னமோ ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் பேரிகேட்டை போட்டு அவங்கள என்னமோ தீண்டத்தக்காதவங்க மாதிரி உட்கார வச்சுருக்கீங்க, லூசு பசங்களா.
என்னடா உங்கள் கதை? அண்ணாமலை வந்து சில நேரத்தில் பேசும்போதெல்லாம் இப்போ ஐஏஎஸ் அதிகாரி எவ்வளோ அருமையாக பேசுகிறாருப்பா, பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிறாருப்பா அப்படின்னு. நேற்று கோயில் தொ கோயில் திறக்கிறாங்க, கோயிலில் வந்து அதை வந்து மானிட்டரில் போடலன்றாங்களாம், அதை வர வர பார்க்கணுன்னு ஆசைப்பட்றான். ஏன்னா வீட்டிலே உட்காந்து பார்த்துட்டு போகணும், அது என்ன கோயிலில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறேன்? என்னடி சரி ஓகே. அண்ணாமலை நேற்று வந்து எவ்வளோ அறிவான ஆள் அப்படின்னு நம்ம நினச்சோமோ அதை வந்து முடிஞ்சிச்சு. ஏன்னா அவர் பேசுனதெல்லாம் அறிவான விஷயங்கள் தான். ஆனால் அவர் எந்த புள்ளியில் வந்து பாஜக கட்சியிலேருந்து வந்த ஒரு நபர் தான் நிரூபித்தாரோ நேற்று தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி தே முஸ்லீம் தர்காக்குள்ளே போவார், இந்த முஸ்லீம் கிட்டலாம் வந்து ப சில குரான்லாம் வாங்குற மாதிரி ஃபோட்டோஸ் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் தேவாலயத்துக்குள்ளே போவார். அப்புறம் பார்த்தா அடே அப்பா செமடா, பாஜக வந்து சென்டரில் பண்ண பண்ணுறாங்களோ இல்லையோ தமிழ்நாட்டில் வந்து எல்லா மதத்துக்கும் சா எந்த பிரச்சனையும் இல்லாமல் ம எடுத்துகிட்டு போகிறாரே அப்படின்னு பார்த்தேன். நேற்று தட்டினார் பாருங்க தட்டு, சோலி முடிஞ்சிச்சு. இதை வந்து நான் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். என்னோடய ரெண்டு பதிவு நான் நேற்று ரெண்டு ரெண்டு நாளாக போட்டுட்ருக்கேன். அது ரெண்டுத்துலேயுமே நான் சொல்கிறேன், நான் வந்து dmk ஏடிஎம்கேவோ bjp நாம் தமிழர் கட்சியோ இல்லை என்ன கட்சியும் கிடையாது. நான் ஒரு காமனான tamil nadu politics நான் இரு நல்லா இருந்தால் அது நல்லதே அப்படின்னு நினைக்கிற ஒரு காமன் மேன், ஓகேங்களா? ஸோ அதனால் நான் எந்த கட்சியும் கிடையாது. யார் தப்புனா ஏன்னா இல்லை, இப்போ நான் வந்து seeman ஐ பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறேன், உதயநிதியை பற்றி பேச போகிறேன், அண்ணாமலையை பற்றி பேசுகிறேன், modi யை பற்றி பேசி தான் இருக்கேன். ஸோ அதனால் என்னால் காமன். ஸோ எனக்கு என்னென்னா அரசியல்வாதிகள் நடுநிலையாக இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்றத பொறுத்து தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஓகே. ஸோ நேற்றைய தினம் வந்து அவர் வந்து அப்படியே அவர் கண்ணில் அவர் அந்த சந்திரமுகி ஆன ஒரு மினிட் அந்த கண்ணில் தெரிஞ்சுது. அப்படியே எப்படியோ ஐயோ ராமர் அந்த இதை வந்து ஒரு வீடியோவாக போட முடியல கோயிலில், திமுக காரங்க விட மாட்டாங்க, போக மாட்றாங்க, கோர்ட்லேருந்து அது வந்துச்சு இது வந்துச்சு, அதுக்கு ஒரு கேஸை போட்டு டக்குன்னு வந்து ரெட் அப்பீல் போட்டு டக்குன்னு வந்து அதுக்கான ஒரு இதெல்லாம் வாங்கினாங்களே, அதெல்லாம் வேற லெவல். அது என்னமோ. ஆனால் என்னை பொறுத்த வரைக்குங்க திமுகவாக இருக்கட்டும் bjp இருக்கட்டும், அதிமுக எப்படின்னு தெரியாது எனக்கு திமுகவுக்கு. ஆனால் bjp யும் திமுகவும் நல்ல திக் ஃப்ரெண்ட்ஸு, அதில் மட்டும் எந்த மாற்றமும் கிடையாது. நீ இதை பண்ணு, உன்னோட இது இது, இதை வச்சு நான் இங்கே ஒரு அரசியல் பண்ணுறேன், என்னோட இது இது, இப்படி தான் போவோம். ஓகேங்களா? ஸோ அட்லீஸ்ட் திமுகவாச்சும் சிம்பிளாக பண்ணிடலாம். நான் சொல்கிற மாதிரி ராமர் கோயில் திறந்தாங்களா, ராமர் கோயில் திறக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணுறாங்களோ பண்ணுங்கள், லீவு லீவு கூட விடுங்க, மற்ற மாநிலத்தில் விட்ட மாதிரி லீவு கூட விடுங்க. ஆனால் திமுகலாம் என்ன பண்ணிடலாம், திமுக சார்பாக நாங்கள் வந்து போயிட்டு தர்காவுக்கு பக்கத்தில் இருக்க கிறிஸ்டின் தேவாலயத்துக்கெலாம் போயிட்டு அங்கே ஒரு சிறப்பு வழிபாடு, இல்லை அன்னை அன்னைக்கு ஒரு சிறப்பு இது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்ல. அங்கே போயிட்டு உங்களுக்கோசம் நாங்கள் இருக்கிறோம் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம் திமுக. அந்த பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் மனநிலை எப்படி இருக்கும், இப்போது அதை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க திமுக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநாடு முடிச்சுட்டு சேலத்துலேருந்து தலைவர் இப்போ தான் வராரு. அவருக்கு ரெண்டு விஷயம் மாநாட்டில் வந்து ரெண்டு விஷயம் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாநாடு நடக்கிற அன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் ஒருத்தர் இறந்துட்டார், கொலை பண்ணிட்டாங்க திமுக காரங்க, கொலை பண்ணிட்டாங்க. திமுக காரங்க கொலை பண்ணலன்னே வச்சுப்போம், ஓகேங்களா? ஏதோ ஒரு கொலையால் இறந்துட்டார். அவர் யார்? கிறிஸ்டின். அட்லீஸ்ட் அந்த கிறிஸ்டின் இந்த மாதிரி இறந்துருக்காங்களே, அவருக்கு வந்து அந்த மாநாட்டில் ஏதாவது ஒரு விஷயங்கள் சொன்னீங்களா? ஆறுதல் மாதிரி இல்லை வந்து அனுதாபம் மாதிரி ஏதாவது சொன்னீங்களா? அட்லீஸ்ட் சேலத்தில் ஒன்ஸ் அந்த பஞ்சாயத்து முடிஞ்சதோடனே அன்றைக்கி நைட்டே கிளம்பி அரல்ஸ் அன்றைக்கி நைட்டே அவங்க குடும்பத்துக்கு தொலைபேசியில் இது மாதிரி நடந்துருச்சுன்றாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு அறிக்கையோ இல்லை அவங்க குடும்பத்துக்கு எதாவது அழைப்பு எடுத்து ஏதாவது ஃபோன் கால்லையாச்சும் ஏதாவது பேசுனீங்களா? கிடையாது. இப்படி இருக்கும்போது ராமர் கோயில் திறக்கும்போது நீங்கள் வந்து இந்து கிறிஸ்டினுக்கும் முஸ்லீமுக்கும் ஆதரவாக ஒரு அறிக்கை விடலை. நாங்கள் இருக்கோம் தமிழ்நாட்டில், நீங்கள் கவலை பண்ண கவலைப்படாதீங்கன்னு சொல்லி விடலை. உங்கள் மாநாடு நடக்கும்போது கிறிஸ்டின் ஒருத்தர் வந்து இறந்துட்டார், உங்கள் கட்சிக்காரங்களாலே தாக்கப்பட்டுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அதை நீங்கள் நம்ப கூட வேணாம், உங்கள் கட்சிக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு கூட வச்சுப்போம். அந்த ஒரு குடும்பத்துக்கு சிறுபான்மையர் ஒரு இதில் இருக்கிற ஒரு ஒரு தகுதியில் இருக்கிற ஒரு மத ரீதியாக இருந்த ஒருத்தர் வந்து கொலையால் இறந்துருக்காரு, அதில் வந்து திமுக சம்மந்தப்பட்டிருக்குன்னு இருக்குது, அதை நீங்கள் நம்ப கூட வேணாம். அட்லீஸ்ட் அவர் வந்து ஒரு கிறிஸ்டின், அவர் வந்து இந்த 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 நா நம்ம நாட்டில் ஆல்ரெடி வந்து கிறிஸ்டின் முஸ்லீமுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பேச்சை நீங்கள் பர பரப்புறதே நீங்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஆதரவாகவும் ஒரு அறிக்கை விடலை, அவங்களுக்கு தொ தொலைபேசியில் அழைச்சும் எதுவுமே நீங்கள் பண்ணலை, அதை ஒரு கேஸாக எடுத்து விசாரிக்க சொல்லியும் நீங்கள் சொல்லலை அதிகாரத்தில் இருக்கும்போது. இது எதுவுமே பண்ணாதப்போ ராமர் கோயில் அவங்க திறக்கிறாங்க, ஆனால் வந்து அவங்க வந்து மத நல்லிணக்கத்தை உடைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க திமுக. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன சப்போர்ட்டிவாக பண்ணீங்க இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில்? அதுவும் எதுவும் பண்ணல, ஓகேங்களா? ஆனால் வந்து அன்றைக்கி மாநாட்டில் நாங்கள் தான் வந்து திமு bjp கிட்ட இருந்து இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் காப்பாற்றுறோம், நாங்கள் இல்லைன்னா வந்து அவங்க ஒரு பெரிய சக்தியாக அங்கே உள்ளே வந்துடுவாங்க, மத நிலத்தை உடச்சிடுவாங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. உங்களுக்கு ஆனால் ஸ்கோர் பண்ணுற ஆப்ஷன் கிடைக்கும் போது நீங்கள் ஸ்கோர் பண்ண மாட்டீங்களே, அதுதான் என்னோடய கேள்வி. ஸோ இப்போது ராமர் கோயில் மேட்டர் நடந்ததுக்கும் ஒரு கிறிஸ்டின் முஸ்லீமுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு நடக்கும்போது, நிஜமாலுமே நடக்கும்போது அந்த இடத்துல திமுக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் மாநாட்டில் ராமர் கோயில் திறக்கும் திறக்கிறாங்க, அவங்க மத நல் நல்லிணக்கத்தை உடைக்கிறாங்கன்னு அப்படின்னு பேச்சு மட்டும் மாநாட்டில் பேசுகிறீங்க, ஓகேங்களா? ஸோ நிஜமாலுமே ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வரும்போது நிற்க மாட்டீங்க. இவங்க வந்து அட்லீஸ்ட் bjp யே தேவலாம், இந்து ஹிந்து ஆ சாரி bjp யே பார்த்தீங்கன்னா ஹிந்துக்குன்னு பண்ணுறாங்க, அதையுமே ஒழுங்காக பண்ண மாட்றாங்க. ஹிந்துனா அப்புறம் modi மட்டும்தான் ஹிந்து அப்படின்ற மாதிரி முதல்ல ராமர் கோயில் திறக்கும்போது அவர் தான் போய் மொதலாக இருக்கிறதுலே அக்மார்க் தூய்மையான இந்து நான் தான் அப்படின்ற மாதிரி போய் அங்கே நின்றுட்டு அவர் தான் கோயில் திறக்கிறதுலேருந்து எல்லாமே பக்கத்துலேருந்து பண்ணுறாரு. மற்றவங்கெல்லாம் தள்ளியிருக்காங்க. ஏன்னா அவங்களாம் வந்து இந்துலேயே வந்து அடுத்த கிரேடு, இவர் ஃபஸ்ட்டு கிரேடு இந்து, அவங்களாம் அடுத்த கிரேடு இந்துன்ற மாதிரி ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் பேரிகேட் போட்டுருவாங்க. நீங்கள் பிரைம் மினிஸ்டர், உங்களுக்கு செக்யூரிட்டி ப்ராப்ளம் நிறையா இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்? நீங்கள் கோயிலை திறங்கப்பா, நான் ஒரு நாளைக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து பார்த்துக்கிறேன், இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போகணும்ல. நீங்கள் வந்து திறந்தாதான் ராமர் கண்ணை திறப்பாருன்னு சொன்னாரா? எதுவும் கிடையாது. ஓகேங்களா? சரி. ஸோ அப்போ வந்து bjp ஹிந்து ஹிந்துஸ்தம் பேசுகிற bjp ஹிந்துவிசம் கரெக்டாக ஃபாலோ பண்ணல. ஒரு கோயில் திறக்காங்கன்னா எல்லாரையும் உள்ளே விட்டு திறக்க வேண்டியதானே? ஏன் modi மட்டும்தான் போய் திறக்கணுமா? அவர் மட்டும்தான் தகுதியான ஆளா? அது திமுக பாருங்க, அன்றைக்கி மாநாடு நடக்கிற அன்னைக்கு, அரல் ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு இந்து கிறிஸ்டின் கிறிஸ்டின் முஸ்லீம்க்கோ இல்லை வந்து ஏதோ ஒரு அறிக்கை கிடையாது, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கிடையாது. கிறிஸ்டினுக்கு நிஜமாலுமே ஒரு பாதிப்பு அவங்க மாநாடு நடக்கிற அன்னைக்கு இருக்குது, அதுக்கு ஒரு அறிக்கை கிடையாது, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடையாது. ஸோ அப்போது அவங்கவுங்க எடுத்துக்கிட்ட ஸ்டாண்ட்லேயே அவங்கவுங்க கரெக்டாக இல்லைன்றதை தான் நான் சொல்ல வரேன், புரியுதுங்களா? அடுத்தது seeman உக்கு வருவோம். seeman உக்கு வந்து நிஜமாலுமே அவர் வந்து அவர் இயக்கத்தை வந்து சிறப்பாக நடத்தணும்னு நினச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அவரோட இயக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே அவங்க தம்பி தங்கைகள் நினைக்கிறவராக இருந்தாருன்னா நிஜமாலுமே இது அவருக்கு ஒரு கஷ்டமான இடம்தான். ஆனால் இப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நேத்து ஒரு அறிக்கை அன்றைக்கி விட்றாரு ரெண்டு நாள் கழிச்சு, இதுக்கான ஆளுங்க திமுக காரங்களை கரெக்டாக கைது பண்ணி போடணும், இல்லைன்னா tamil nadu முழுக்க வந்து போராட்டம் வெடிக்கும், இதை வந்து த திமுக தலைவர் Stalin ஏ வந்து தலையிட்டு இந்த பிரச்சனையை வந்து சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்றாரு. ஏம்பா Stalin அணுக முடியாத அளவுக்கா இருக்காங்க? ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு கட்சி வச்சுருக்கீங்க, அவருக்கான அவருக்கு ஆப்போசிட்டாக சில விஷயங்கள் பேசுகிறீங்கலாம் அடுத்த விஷயம். உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஆதாரம் இருக்குது அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்கன்னா நீங்கள் டேரெக்டாகவே வந்து Stalin ஐ மீட் பண்ணலாமே. உங்களுக்கு இருக்கிற ஒரு க கனெக்ஷன்ஸ் வச்சு ஈஸியாகவே நீங்கள் க டேரெக்டாக போயிட்டு நேரில் பார்த்து கூட நீங்கள் பேசலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் ஒரு கட்சி தலைவர் கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க, கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா அதை கூட நீங்கள் ப்ரெஸ்ஸில் சொல்லலாம், நான் இது மாதிரி அனுமதி கேட்டிருக்கேன், ஓப்பனாக கேட்குறேன், எனக்கு வந்து கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்லலாம். கிடைக்கிற வரைக்கும் போராடலாமே. அனுமதி கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன திமுக தலைவர் Stalin ஐ வந்து பார்க்கவே முடியாதா? மாநாட்டில் இருக்கார், மாநாட்டிலேருந்து வெளியே எழுந்து வரும்போது கூட அங்கே நின்று பார்க்கலாம். இல்லை வந்து அவர் எங்கே பின்னாடி அன்றைக்கி மாநாடு முடிஞ்ச அன்றைக்கி நைட்டு பின்னாடி ஏதோ வீடு மாதிரி செட்டப் பண்ணியிருந்தாங்கன்றாங்க, அங்கே போய் வெயிட் பண்ணியிருந்து பார்த்துக்கலாம். இல்லை அவர் அலுவலகத்துக்கு வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கேட்டிருக்கலாம். ஒரு ஒரு வாரம் ட்ரை பண்ணால் கிடச்சிடாது, ஒரு ஒரு மாதம் ட்ரை பண்ணால் கிடச்சிடாது. தப்பு தான், ஒரு மாதம் வரைக்கும் அவங்க இழுக்கடிச்சா தப்பு தான், அதெல்லாம் அடுத்த விஷயம். அவர் ட்ரை உங்களோட இது என்ன, இந்த மாதிரி திமுகவில் ஒரு சிலர் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போய் சேர்த்து கரெக்டாக அந்த பாலத்தை சால்வ் பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும், இவ்வளோ தானே. நீ வெளியே போராட்டம் நடத்தி என்ன பண்ண போகிற?
பிரச்சனை சால்வ் ஆகுமா? கிடையாது. seeman வந்தால் அதிரடியாக சில விஷயங்கள் கரெக்டாக எந்த விஷயங்களை வந்து இதெல்லாம் ஒன்றா இந்த பிரச்சனை சால்வ் ஆகும், இதை கரெக்டாக பண்ணிவிடுவார் அப்படின்னு நம்பி தானே உன் கட்சியில் இருக்காங்க. அப்புறம் நீ எதுக்கு நான் போராட்டம் பண்ணுவேன்னா, போராட்டம் பண்ணால் அதுக்கு தான் ஏற்கனவே திமுக அதிமுக இருக்குது. அவங்க அவங்க இப்போ திமுக கட்சியில் வந்து அதி அதிமுக கட்சியால் தாக்கப்பட்டு பண்ணாங்கன்னா போராடுவாங்க. நான் இதில் நம்ம பாமக கட்சியிலையும் அது மாதிரி தாக்கப்பட்டுதுன்னா அவங்க ஒரு பெரிய போராட்டத்தை எடுப்பாங்க. இப்படி எல்லாம் பண்ணும்போது மற்ற அரசியல் கட்சி மாதிரியே நீங்களும் பேச ஆரம்பிச்சிட்டிங்களே, அப்படி இருக்கக்கூடாதுல்ல. பிரச்சனைன்னு வரும்போது மற்ற அரசியல் கட்சி மாதிரியே நீங்களும் ரியாக்ட் ஆகுறீங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடாதுல்ல, புரியுதுங்களா? அப்போது மூணு கட்சியுமே, திமுக இருக்கட்டும், bjp இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், ஒரு பஞ்சாயத்து ஒரு பிரச்சனை இல்லை ஒரு சம்பவம்னு வரும்போது மூணு பேரும் ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுறாங்க. அப்போது மூணுமே மூணுத்துக்கும் சளைச்சது இல்லைன்னு ஒரு ஆட் வரும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தான். ஸோ மூணு பேருமே மூணு பேருக்கும் ச சளைச்சவங்க இல்லை. ஒரு நாம் தமிழர் கட்சி நகர்த்த ஒரு பிரச்சனையை அணுகிற விதம் வந்து வித்தியாசமாக இருக்கும், seeman வித்தியாசமாக அணுகுவார் அப்படின்னு நினச்ச நாம் தமிழர் கட்சியிலையும் அவர் கரெக்டாக பண்ண மாட்டுறாரு. திமுக வந்து நாங்கள் தான் வந்து கிறிஸ்டின் முஸ்லீமுக்கு வந்து பாதுகாப்பு தமிழ்நாட்டில், அண்டு bjp க்கு எதிராக இந்தியா ஃபுல்லாக நாங்கள் வந்து ஒரு கூட்டணி கட்டமைக்கிறோன்ற திமுகவும் வந்து அவங்களுக்கு நிஜமாலுமே ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது ஒரு ராமர் கோயில் கட்டுறாங்க, அன்றைக்கி வந்து நாங்கள் இந்து கிறிஸ்டினுக்கு சப்போர்ட்டாக இருக்கோன்னு சொல்ல மாட்டுறாங்க. அன்றைக்கி அந்த ஒருத்தர் வந்து அவங்க மாநாடு நடக்கும்போது இறக்குறாரு வேற ஒரு கட்சியில், திமுகவாலே தாக்கப்பட்டாருன்னு. அட்லீஸ்ட் அதுக்கு வந்து திமுகவால் அவங்க தாக்கப்பட்டதாக நம்ப கூட வேணாம், ஆனால் வந்து அவங்க சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி நாங்கள் வந்து அவருக்கு வந்து ஆழ்ந்த அனுப அவங்களோட அனுதாபங்களை தெரிவிக்கிறோம், அவங்க குடும்பத்துக்கு வந்து இது மாதிரி இது பண்ணுறோம் அது பண்ணுறோன்னு ஏதோ ஒரு அறிக்கை விட்டுதுன்னா கண்டிப்பாக வந்து ஓகே கிறிஸ்டின் கோசம் இவங்க பண்ணுறாங்கப்பா அப்படின்னு யாருக்கோசம்னாலும் பண்ணலாம், தப்பு கிடையாது. அட்லீஸ்ட் கிறிஸ்டின்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்கோசம் இறங்கி வந்து பண்ணிக்கலாம், அதுவும் பண்ணல. அதுக்கப்புறமும் இன்னிய வரைக்கும் எந்த அறிக்கையும் விடலை, அதுக்கான ஸ்டெப்ஸ் எதுவுமே எடுக்கல. அட்லீஸ்ட் நடவடிக்கையாச்சும் எடுக்க சொல்லி போலீஸ்க்கு நாங்கள் உத்தரவிட்டுருக்கோம்னு சொல்லிக்கலாம், அதுவும் கிடையாது, அதிகாரம் அவங்க கையில் இருக்குது. bjp இந்துஸ் இந்துஸ் கோசம் தான் ஒரு கோயில் திறக்கிறாங்க, ஆனால் இந்து யாருமே உள்ளே விடலை. modi ஜி மட்டும்தான் கிரேடு ஒன் சிக்கன் மட்டும்தான் உள்ளே போயிருக்கு, மற்ற சிக்கன்லாம் உள்ளே போக தேவை இல்லையா? சரி, ஓகே. இதுதான் வந்து நான் வந்து இது மூணுத்துக்கும் உள்ள ஒரு இன்டர் கனெக்டான ஒரு பாயிண்ட்டுன்னு நான் நினச்சது. ஸோ இது மூணுமே அடுத்தடுத்த நாளில் நிகழ்ந்த ஒரு விஷயம். ஒரு மரணமாகட்டும், அடுத்தது மாநாடாகட்டும், அடுத்தது ராமர் கோயிலாகட்டும், இது மூணுத்துமே நான் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மூணு கட்சியும் ஒரே தராசில் வைக்கிற மாதிரி தான் இருக்கே தவிர எதுவுமே கிடையாது. ஆக மொத்தம் மூணு கட்சியுமே கட்சிக்காரங்களுக்கே எதுவும் பண்ணவில்லை, ஒழுங்கான முறையில் பண்ணல அப்படின்றது தான் உண்மை. ஸோ இவங்க ராமர் கோயில் திறந்தது இந்துஸ்க்கு, இந்துஸ்க்கே இவங்க வந்து உள்ளே விடலை, ஆக்சுவலாக எட்ட இருந்து பார்க்குற மாதிரி வச்சுட்டாங்க. ஸோ இவர் மட்டும்தான் போய் திறக்கணுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அதுவே ஒரு தப்பு. அப்போ அவங்களோட கோட்பாடுலேயே தப்பு.
ஆஃப்கோர்ஸ் திமுக தப்பு. நாம் தமிழர் seeman கட்சி அவர் நான் ஏதோ ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் டிஃப்ரெண்ட்டாக அணுகுவார், பிரச்சனையை டக்குன்னு சால்வ் பண்ணுவார். என்னடா இது இப்படி அப்படி போகிற போக்கில் எல்லாத்தையும் சால்வ் பண்ணுவாருன்னு சொன்னவர் இந்த பிரச்சனையை கையாளுற விதம் தப்பாக இருக்குது. ஆக மொத்தம் மூணு பேருமே தவறாக இருக்காங்க நம்ம நன் நினச்சபடி இல்லை அவங்களோட கோட்பாடு படி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்டு thank you for வாட்சிங்.